ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2.1 இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காருக்காக அசம்பிள் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஸ்பீக்கரு ப்ளஸ்ஸு நான் ஒரு சப்பு 12 இன்ச்சு யூஸ் பண்ணுற மாதிரி, JBL use பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கன்வெர்ட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ஆம்பியர் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருப்போம். 12 வோல்ட்டு கொடுத்து 36 வோல்ட்டு 10 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் ஐசி போட்டுருவோம். அதில் வந்து போர்டில் வந்து ஐசியை எடுத்துகிட்டு 52001943 ஒரிஜினல் ஐசியை மாற்றிட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா TDS 7265 வந்து லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கருக்கு யூஸ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஆம்பு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபேன் பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறக்கூடிய ஃபேனை யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட ரன்னிங் சவுண்டு உங்களுக்கு தெரியும், பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். இது இல்லாமல் இங்கே பாருங்கள், நம்ம அடுத்து வந்து ரெடி பண்ணுற ஒரு 12 ஆம்பு ரெடி பண்ணோம். அதுக்கான மெட்டீரியல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி பக்காவாக உங்களுக்கு கொடுத்துருவோம். Okay, thank you friends.